ஐயோ வெயில் என்னப்பா இந்த கொளுத்து கொளுத்து, சித்திரை என்ன பிறக்கல அதுக்குள்ள இப்படி கொளுத்துது. ஒரு ஜூஸ் வச்சு வாங்கி போட்டுட்டு கொண்டு வந்திருக்கலாம்டி. கிரு கிருன்னு வருது, இங்கே மயக்க மட்டும் விழுந்திருப்போம் போல. என்ன நான் பேசிட்டே இருக்கேன், பதில் பேசாம வந்துக்கிட்டே இருக்கா. அடியே சித்ரா, என்னடி ஆளே காணோம், நான் வரையும் விட்டுட்டு வந்துட்டேனா? அம்மா நீ என்னம்மா இந்த நேரம் நடக்கிற? என்னால் இந்த வெயிலில் நடக்கவே முடியல. நான் வரலன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன், இழுத்துட்டு வந்துட்டேன். அடியே நான் வாட்டுக்கு தனியாக புலம்பிக்கிட்டே வரேன், ஆளை பார்த்தா உன்னைய காணோம். நீ எங்கே மின்னல் வேகத்துல நடக்கிற? என்னால் நடக்க முடியல, கிருகுன்னு. மாமா சாத்த இப்படி உட்காந்து இருந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம். ஆத்தாடி இது புளிய மரண்டி, புளிய மரத்தில் அந்த உச்சரமத்தில் உட்காந்தா மட்டும் பேய் பூரா நம்ம பின்னாடியே வந்துடும். சும்மா இருமாங்கிட்டு எந்த காலத்தில் போய் பேய் ஈன்னு வா சாத்த உட்காந்துட்டு போகலாம், படுப்போம். பாடா வெயிலுக்கு நல்லா எதமாக குளு குளுன்னு இருக்கு. அடியே என்னடி இப்படி சாஞ்சி படுத்து கிடக்குற, நம்ம வீட்டில் படுத்து கிடக்கிற மாதிரி? நீ சொன்னாவே கேட்க மாட்டா. உச்சிரமா மணி பன்னெண்டு மணி ஆச்சுடி. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். போமாங்கிட்டு இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளே வீட்டுக்கு போயிடலாம். நீ அடங்கவே மாட்டேன், நைட்டு பூரா தூங்காம பேய் பேய் ஏதாச்சும் உடம்பு அப்புறம் வாயிலே குத்துறேன். அப்பா என்ன வெயில், வீடு வந்து சேர்றதுக்குள்ள உயிர் போயிட்டு உயிர் வந்துச்சு. இவளை கிளப்பி கூட்டிட்டு வர்றதுக்குள்ள கிளம்புவானாங்க. அம்மா உனக்கு மல்லிகைப்பூ வாசனை வருதா? எனக்கு மல்லிகைப்பூ வாசனை சூப்பராக வருதும்மா. எனக்கு தெரியாமல் பூ எதுவும் வாங்கிட்டு வந்தியோ? அடியே நம்ம எங்கடி பூ வாங்கணும்? பூ கடையே பார்க்கலையே, அப்புறம் எப்படி பூ வாங்கணும்? ஆமாம் உனக்கு மல்லிகைப்பூ வாடுறது பிடிக்காது அப்படின்னு மல்லிகைப்பூ வாடை சூப்பராக வருதுன்னு சொல்கிறேன். அது என்னன்னு தெரியலம்மா, இன்னைக்கு என்னமோ மல்லிகைப்பூ வாடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அப்பா வரும்போது ரெண்டு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர சொல்றியா? என்னடி புதுசு புதுசாக சொல்கிற, பயமா வேற இருக்கேடி. புளிய மரத்தடியில் படுத்தது வேலையை காமிக்கிறா. ஐயோ இவ என்ன தனியா வேற சிரிக்கிறா, நெசமாவே என்னமோ ஆயிருச்சு. அப்பவே படுக்காத படுக்காதேன்னு சொல்லி கேட்டாளா? எனக்கு மல்லிகைப்பூனா ரொம்ப பிடிக்கும், அதை விட மனுஷ ரத்தம்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ யார்ட்டாச்சும் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கணும் போல இருக்கே. எதற்குமே ஒரு ஜீவி உட்காந்துருக்கு, நல்ல ஆள் கும்முன்னு தான் இருக்கு, ரத்தமும் நிறையா இருக்கும். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். ஐயா ஐயா இவன் நம்மளே சொல்றாளா? உண்மையிலே பேய்தையும் பிடிச்சிருச்சு போலயே. நல்ல சாமியார்ட்ட கூட்டிட்டு போனாலே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த ராணிட்டாச்சும் போய் கேட்டுட்டு வருவோம். பேசுறதை விட பண்றதை பார்த்தா தானே ரொம்ப பயமா இருக்கு. ஏ ராணி எங்கடி இருக்க? அட என்னக்கா நீ இப்ப கத்த கத்துற? நீ கூப்பிடுறது அந்த தெரு வரைக்கும் கேட்குது. நான் தண்ணி பிடிக்க போனேன் டேங்குக்கு அங்கே வரைக்கும் கேட்குது. அப்படியே என் மகளை பாடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானு. அந்த புளிய மரத்தடியில் அந்த முக்கில் இருக்குடி, வெயிலா இருக்குன்னா இங்கே படுத்தாடி. வந்ததுலேருந்து மல்லிகைப்பூ வேணுங்கிறா, ரத்தம் வேணுங்கிறா, என்ன ரத்தத்தை வேற குடிக்கணுங்கிறா. இங்கே பாருடி அவளை. ஐயோ அக்கா போய் போய் அந்த மரத்தடியில் படுத்தியே. ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு பொம்பளை தூக்கு போட்டுக்கிட்டு செத்துச்சான் தெரியாதா? தலை நிறைய மல்லிகைப்பூ எங்கேயோ கல்யாணம் போயிட்டு வந்துருப்பால, மகுர மகுர வச்சிருந்துச்சாக்கா மல்லிகைப்பூ. அங்கேயே போய் படுத்திருக்கே, உனக்கு என்ன தெரியாதா? ஐயோ எனக்கு என்னடி தெரியும், ஊர்ல உள்ள கதையை பூரா வந்து சொல்லுவி, இந்த கதையை என்ன சொல்லாம விட்டுட்டேடி. தெரிஞ்சதுதான் அவளை படுக்க விட்டு போனா தர தரனா இழுத்துட்டு வந்திருக்க மாட்டேன். சரி சரி விடு, அங்கே பக்கத்து தெருவில் ஒரு ஆலமரத்தில் ஒரு சாமியார் உட்காந்துருக்காங்க, அவர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துருவோமா? வாடி வாடி வேம வாடி, இந்த மனுஷன்லாம் ஆளை காணோம். இவன் வார வரைக்கும்லாம் இருந்தோம்னா இவன் என்னைய தின்றுவா. எங்கடி சாமியார் இருப்பாருங்கிற, வெறும் மரமே இருக்கு, அதுவும் தூசி குப்பை மாதிரி கிடக்கு, இதுல அடி சாமியார் இருக்காரு? ஆமாக்கா நான் காலையில கூட கடைக்கு போயில பார்த்தேன், இங்கே தானே உட்காந்துருந்தாரு.
ஜி பூம்பா ஜி பூம்பா
என்னக்கா அது இவ்வளோ நேரம் நம்ம பார்த்து ஆளை காண அந்த மனுஷனே எங்கே இருந்துக்கா வந்தாரு?
அதான் நடி, திடீர்னு மாயமா எங்கிட்டு போய் வந்தாரு? சீப்பு மான் சின்ன பிள்ளை மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன மந்திரவாதியாடி?
ஜி பூம்பா. என்ன மூணு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்களே, யாருக்கு என்ன பிரச்சனை? உங்களை யாருக்கோ பேய் பிடிச்சிருக்கு, சரிதானே?
நம்ம இவர் மந்திரவாதியான்னு கேட்டேன், பாத்தியாக்கா பார்த்தோன்னே கரெக்டாக பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு.
அவர் எப்படி சொல்லாம இருப்பாரு? இந்த இவ பாரு குதிச்சுக்கிட்டே இருக்காளடி, காலைங்கையும் ஆட்டிக்கிட்டே இருக்கா. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடி.
ஆமாங்க சாமி, உங்கள் பொண்ணுக்கு தான் அந்த முக்கில் இருக்க புளிய மரத்தடியில் தூங்கினாலும் பேய் பிடிச்சிருச்சு போல. மல்லிகைப்பூ வேணும் ரத்தம் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காள். இங்கே பாருங்க, வாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கா.
பேயா? என்கிட்டயே உன் ஆட்டத்தை காமிக்க பாக்குறியா? விரட்டுறேன்.
என்னை நீ விரட்டிடுவியா? உன்னை நான் அந்த ஆல மரத்தை விட்டு விரட்டுறேன் பார்க்குறியா? நீ போலி சாமியார் தானே?
யாரை பார்த்து போலீஸ் சாமியாருங்கிற? இப்ப தெரியும் நான் யாருன்னு. ஜி பூம்பா ஜி பூம்பா, என்கிட்டயே உன் வேலையை காமிக்கிறியா? ஓடு ஓடு ஓடு.
என்னடி இவரு இப்படி அந்த இடத்துல பறக்கிறாரு?
அதான்க்கா காத்துலேயே பறக்கிறாரேக்கா, எப்படி பறக்கிறான்னு பார்த்தியா? ஏ, என் தலையிலே கையை வைக்கிறியா? நீ ரத்தம் கக்கி சாக போற.
இந்த பொண்ணை விட்டுட்டு போ, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தாரேன்.
நான் போக மாட்டேன்.
நீ போக மாட்டியா? Push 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 push. அப்பாலை போச்சா தானே, அப்பாலை போச்சா தானே.
என்னடா அது விளக்கு மாத்திரம் கொண்டு அடிக்கிறாரு? விளக்கு மாத்திரம் எங்கே வச்சிருந்தாரு, திடீர்னு வந்துருச்சு.
நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். எனக்கு முழு ஆட்டு ரத்தம் வேணும், மல்லிகைப்பூ ஒரு கூடை நிறையா வேணும்.
மல்லிகைப்பூ தானே, நான் தர்றதை வாங்கிட்டு ஓடி போயிரு. ஜி பூம்பா ஜி பூம்பா.
என்னக்கா மல்லிகைப்பூ அதுவாக வருது? நல்ல வித்ததா வித்தக்காரதாக்கா?
இந்தா நீ கேட்ட மல்லிகைப்பூ எடுத்துட்டு ஓடு ஓடு ஓடு.
ஆ, மல்லிகைப்பூ வாசம், ஆ வாசம். இந்த வாசம் வந்து ஒரு மாதம் ஆச்சு. என்னை அநியாயமாக சாக வச்சுட்டாங்களே. ஆ, நான் போகிறேன்.
ஐயோ புள்ள சாஞ்சிட்டாடி, அவளை போய் புடிடி.
அது ஒன்றும் இல்லை, பயப்படாதியே. பேய் அவளை விட்டு போயிடுச்சு. இனிமே எக்காரணம் கொண்டு அந்த புளிய மரத்து பக்கம் போயிடாதியே.
ஐயோ சாமி, நாங்கள் அந்த புளிய மரத்து பக்கமே போக மாட்டோம். நல்ல வேலை அந்த பேயை ஓட்டிட்டியே. நாங்கள் கூட நீங்கள் டுபாக்கூர் சாமியாரோன்னு நினச்சோம்.
என்னது துபாக்கூர் சாமியாரா? போன பேயை மறுபடியும் திரும்ப வர வைக்கவா?
ஐயோ சாமி, அவ சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா, எங்களை ஆளை விடுங்க, நாங்க இந்த ஓடி போயிடும். ஏ வாடி, என்ன பேசணும் தெரியாது உனக்கு.
ஜி பூம்பா ஜி பூம்பா. இனிமே நம்ம புகழ் எல்லார்ட்டையும் பரவிடும். இவங்க ரெண்டு பேரே போதும், எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்க. நம்ம மல்லிகைப்பூ வாடை மட்டும் இன்னும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கே. நம்மளை பழி வாங்க எதுவும் இந்த மரத்திலே தங்கிருச்சா? நைட் ஒரு பூச்சியை போட வேண்டியது. அது கேட்டால் ஆட்டு ரத்தம் கொடுக்கல இல்லை, அதனால இருந்தாலும் இருக்கும்.
அக்கா சொல்றேன் நெசமாவா? அவங்க மகளுக்கு பேய் பிடிச்சிருச்சு. இந்த சாமியார் அப்படி நல்லா பாக்குறாரோக்கா. நானும் சீ பூமான்னு சின்ன பிள்ளை மாதிரி சொல்லிக்கிட்டு தெரியாதே, போலி சாமியார்ல நினைச்சேன்.
ஆமாடி, சத்த நேரத்தில் ஓட்டிட்டாரு, காற்றுலேயே பறக்கிறாரு, திடீர்னு விளக்கமாறு வருது, பூ வருது, நல்லா பவர் புள்ளுதே.
ஆத்தாடி, நான் கூட அன்றைக்கி உட்காந்துருந்துட்டாக்கா வந்தேன். ஆனால் நான் சாயங்காலம் போய் உட்காந்தேன். நல்ல வேளை உச்சிருமத்துலலாம் உட்காரல. அதே சரோஜாக்கா இன்னைக்கு வரலையோ, இல்லைன்னா டான்னு வந்துருமே ஊருக்கு பேசுறதுக்கு.
ஆமாம், அந்த அக்கா யார்ட்டையும் சொல்லிடாத, நமக்குள்ளே இருக்கட்டும்னு சொன்னுச்சு. நான் சொன்னேன் ஊருக்குள்ளே போய் பற்ற வச்சிடாதியே, அதோட பத்திரகாளி ஆடிரும்.
நாங்கள் யார்கிட்ட போய் சொல்ல போகிறோம்? நாங்களே நாங்கள் ஒன்று எங்கள் வேலை ஒன்று இருக்கோம். இங்கே பேசுகிறதோட சரி, வீட்டில் போய் வாயே திறக்கிறதில்ல.
ஆமாம் ஆமாம், நாங்கள் யார்கிட்ட போய் சொல்ல போகிறோம்? எங்களுக்கு வேறு வேலை இல்லை பாருங்கள்.
இப்படி தாண்டி சொல்லுவிய முத இப்படி ஏதோ சொல்லிவிட்டு சரோஜாக்கா எனக்கு ஏறி ஏறுன்னு ஏறிச்சு. அந்த மாதிரி பண்ணி விட்றாதீங்க.